الحمد لله رب العالمين، والصلاة والسلام على أشرف الأنبياء والمرسلين نبينا محمد وعلى آله وأصحابه أجمعين، أما بعد. அன்பிற்குரிய சகோதரர்களே, தாய்மார்களே, சகோதரிகளே, அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அகீதாவுடைய பாடத்தில் இமாம் இப்னு அபி ஸைதுல் கைரவானி ரஹிமஹுல்லா அவர்களுடைய நூலை நாம் படித்து வருகின்றோம். அந்த தொடரில் இமாம் அவர்கள் குறிப்பிடுகின்றார்கள், 38வது பக்கம், ஹலகல் இன்சான் வயஅலமு மா துவஸ்விசு பிஹி நஃப்சுஹு வஹுவ அக்ரபு இலைஹி மின் ஹப்லில் வரீத். அவன்தான் மனிதனை படைத்தான். ஹலகல் இன்சான் வயஅலமு மா துவஸ்விசு பிஹி நஃப்சுஹு, மனித அந்த உள்ளங்கள், மனிதனுடைய நஃப்ஸ் பேசக்கூடியவற்றை, அதனுடைய ஊசலாட்டங்களை எல்லாம் அவன் அறிவான். இதனுடைய விரிவுரையிலே அஷ்ஷேக் சாலிஹ் அல் ஃபௌசான் ஹஃபீதுல்லா அவர்கள் குறிப்பிடுகின்ற போது, ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களையும் அவர்களது சந்ததியையும் அவன் படைத்தான். அதேபோன்று மனிதன் அவன் பேசுவதற்கு முன்னால் அவனது உள்ளத்தில் எதெல்லாம் உதிக்கின்றதோ அவற்றையெல்லாம் அவன் அறியக்கூடியவனாக இருக்கிறான். வஹுவ அக்ரபு இலைஹி மின் ஹப்லில் வரீத், பிடரி நரம்பை விட அவன் மிக நெருக்கமானவனாக இருக்கிறான். அன்பிற்குரியவர்களே, இவைகளை நாம் படிக்கின்ற போது அல்லாஹுடைய பேராற்றலை, வல்லமையை நாம் அறிந்து கொள்வது மாத்திரம் அல்லாமல் அல்லாஹ் எம்மை எவ்வளவு கண்காணித்து கொண்டிருக்கிறான் என்ற இந்த விடயங்கள் நம்மை நன்மையின் பால் தூண்ட வேண்டும், நம்மை பாவங்களை விட்டு தடுக்க வேண்டும். என் அருமையான சகோதரர்களே, அடியானுக்கு அல்லாஹ் இவ்வளவு நெருக்கமாக இருக்கிறான் என்ற இந்த விடயத்திலே இமாம் அவர்கள் மற்றும் ஒரு விடயத்தை இங்கே குறிப்பிடுகின்றார்கள். அதாவது இந்த நெருக்கம் என்பது இஹ்திலாத் என்று புரிந்து கொள்ளக்கூடாது. அதாவது மனிதனோடு சங்கமித்து விடுகின்ற, கலந்து விடுகின்ற இந்த நெருக்கமல்ல, மாறாக அவனது இல்மின் மூலம் அவன் மிக நெருக்கமாக இருக்கிறான் என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும்.
வமா தஸ்குது மின் வரகத்தின் இல்லா யஅலமுஹா. ஒரு இலை விழுவதாக இருந்தாலும், ஒரு மரத்திலிருந்து ஒரு காய்ந்த இலை விழுவதாக இருந்தாலும் அதை அவன் அறியாதில்லை. அல்லாஹ் யாவற்றையும் அறிந்தவனாக இருக்கிறான். அவனது அந்த இல்முக்கு, அவனது அறிவுக்கு தெரியாமல் எதுவும் நிகழாது. வமா தஸ்குது மின் வரகத்தின் இல்லா யஅலமுஹா. எனவே நறுமையான சகோதரர்களே, அனைத்தையும் யாவற்றையும் அறிந்தவனாக ரப்புல் ஆலமீன் இருக்கிறான். வலா ஹப்பத்தின் ஃபீ ظுலுமாத்தில் அர்தி வலா ரத்பின் வலா யாபிசின் இல்லா ஃபீ கிதாபின் முபீன். ஒரு வித்தாக இருந்தாலும் அது பூமியுடைய இருள்களில்தான் அது இருந்தாலும், அது ஈரமானதாக இருந்தாலும், அது காய்ந்ததாக இருந்தாலும் அவனது தெளிவான ஏட்டில் அது பதியப்படாமல் இல்லை என்று இங்கே குறிப்பிடுகின்றார்கள். எனவே நறுமையான சகோதரர்களே, அனைத்தும் அவனது இல்முக்கு உட்பட்டதாகவும் அனைத்தும் அவனது தெளிவான ஏட்டிலே பதியப்பட்டதாகவும் இருக்கிறது என்பதை இங்கு குறிப்பிடுகின்றார்கள். என் அருமையான சகோதரர்களே, எனவே அந்த தெளிவான ஏடு என்று சொல்கின்ற போது ஹுவ அல்லௌஹுல் மஹ்ஃபூத், அதுதான் அந்த பாதுகாக்கப்பட்ட ஏடு. அதில் அனைத்துமே பதியப்பட்டதாக இருக்கிறது. அல்லாஹு தஆலா யாவற்றையும் அறிந்தவனாக இருக்கிறான். இங்கு நாம் கதிரை பற்றிய நம்பிக்கையை நாம் எடுத்து பார்க்கின்ற போது இதில் ஷேக் அவர்கள் நான்கு விடயங்களை குறிப்பிடுகின்றார்கள். அதாவது ஷேக் சாலிஹ் அல் ஃபௌசான் ஹஃபிதுல்லா அவர்கள் இதனுடைய விரிவுரைகளை குறிப்பிடுகின்ற போது கதிர் உடைய நம்பிக்கையை பொறுத்தவரையில் அதில் நாம் நான்கு அம்சங்களை நம்பிக்கை கொள்ள வேண்டும். அதில் முதல் விடயமாக நாம் அறிவோம், அதுதான் மர்த்தபத்துல் இல்ம். சொல்லுங்க பாப்போம், என்ன மர்த்தபத்துல் இல்ம்? அதாவது அல்லாஹ் யாவற்றையும் அறிந்தவனாக இருக்கிறான். அல்லாஹ் யாவற்றையும் அறிந்தவனாக அல்லாஹ் இருக்கிறான். அவனது இல்மிலிருந்து எதுவும் மறைந்ததாக இல்லை. இரண்டாவது நறுமையான சகோதரர்களே, அந்த அனைத்தும் பதியப்பட்டு விட்டன. அந்த பாதுகாப்பான ஏட்டிலே அந்த அனைத்தும் பதியப்பட்டு விட்டன. நாம் ஹதீஸிலே படிக்கின்றோம், அல்லாஹு தஆலா இந்த படைப்புகளை எல்லாம் படைப்பதற்கு 50,000 வருடங்களுக்கு முன்னர் அனைத்தையும் என்ன செய்து விட்டான்? அல்லாஹ் பதிவு செய்து விட்டான் என்பதை நாம் படித்திருக்கிறோம், ஹதீஸின் மூலம் அறிந்திருக்கிறோம். இது இரண்டாவது விடயம். மூன்றாவது என்ன? அல் மஷீஅ, அதாவது அல்லாஹ் நாடினால்தான் எதுவும் நடக்கும். அவன் நாடவில்லை என்றால் எதுவும் நடக்காது. எனவே இது இதனுடைய மூன்றாவது படித்தரம், மர்தபத்துல் மஷியா. அல்லாஹு தஆலா அல் குர்ஆனிலே குறிப்பிடுகின்ற போது, அவன் ஒரு காரியத்தை, ஒரு விடயத்தை நாடிவிட்டால் அவன் சொல்வதெல்லாம் ஆகு என்று சொன்னால் அது ஆகிவிடும். இது இதில் மூன்றாவதாக இருந்து கொண்டிருக்கிறது. நாலாவது அருமையான சகோதரர்களே, இதில் அதாவது மர்தபத்துல் ஹல்க், அவன்தான் யாவற்றையும் படைத்தவன். அவன்தான் யாவற்றையும் அவன் நாடிய பிறகு அவன் யாவற்றையும் அவன் படைத்தான். இந்த நான்கு படித்தரங்களை நாம் இதிலே அறிந்து கொள்ள வேண்டும். இதை நாம் படித்திருக்கிறோம். இந்த நான்கு படித்தரங்களை அகீதாவுடைய பாடத்தில் பெரும்பாலும் நாம் படித்த ஒரு விடயம். நான்கையும் சொல்லுங்க பாப்போம். முதல் விடயம் என்ன படித்தோம்? அல் இல்ம், அதாவது அல்லாஹ்வுடைய இல்ம், அவன் யாவற்றையும் அறிந்தவனாக இருக்கிறான். இது முதலாவது. இரண்டாவது என்ன படித்தோம்? அந்த அனைத்தும் அந்த ரப்புல் ஆலமீன் அறிந்த யாவற்றையும் அவன் என்ன செய்து விட்டான்? பதிவு செய்து விட்டான். அப்படியா? என்ன கிதாபா, படைப்பினங்கள் படைக்கப்படுவதற்கு 50,000 வருடங்களுக்கு முன்னரே என்ன செய்யப்பட்டு விட்டன? அனைத்தும் பதியப்பட்டு விட்டன. இது இதில் இரண்டாவது. மூன்றாவது என்ன? அவனது நாட்டம். அவன் நாட வேண்டும், அவன் நாடினால்தான் நடக்கும். நான்காவது என்ன? யாவற்றையும் படைத்தவன் அவன்தான். வல்லாஹு ஹலகக்கும் வமா தஅமலூன். அல்லாஹ் உங்களையும் அதே போன்று நீங்கள் செய்பவற்றையும் அவனே படைத்தான் என்று குர்ஆனிலே குறிப்பிடுகின்றான். எனவே இந்த நான்கு விடயங்களும் கதிரை நாம் ஈமான் கொள்ளும் போது, நம்பிக்கை கொள்ளும் போது இந்த நான்கும் அதில் உள்ளடக்கப்பட்டதாக இருந்து கொண்டிருக்கிறது. இந்த நான்கையும் நீங்கள் சுருக்கமாக சொல்வதாக இருந்தால் எப்படி நீங்கள் அதை சுருக்கமாக நினைவிலே வைத்துக் கொள்ள வேண்டும்? அல் இல்ம் வல் கிதாப வல் மஷீஅ வல் ஹல்க். சொல்லுங்க பாப்போம். அல் இல்ம் வல் கிதாப வல் மஷீஅ வல் ஹல்க். புரியுதா? அதாவது இந்த நான்கையும் நாம் என்ன செய்ய வேண்டும்? அதாவது சுருக்கமாக இவ்வாறு நினைவில் வைத்துக் கொண்டால் நமக்கு எளிதாக ஞாபகத்துக்கு வரும். அடுத்ததாக என் அருமையான சகோதரர்களே, அல்லாஹுடைய அந்த இல்மிலிருந்து ஞானத்திலிருந்து எதுவும் மறைந்ததாக இல்லை. அடுத்து சொல்கிறார்கள் இமாம் அவர்கள், அலல் அர்ஷிஸ்தவா வ அலல் முல்கிஹ்தவா என்று குறிப்பிடுகின்றார்கள். அதாவது அல்லாஹ் அர்ஷின் மீதானான், இதை நாம் குர்ஆனில் நீங்கள் அதாவது 7 இடங்களிலே பார்க்கலாம். குர்ஆன்ல 7 இடங்கள் கீழே அடிக்குறிப்பில் நீங்கள் பார்க்கலாம். அதாவது சூரத்துல் ஆராஃப் உட்பட 7 இடங்களிலே அல்லாஹ் குர்ஆனிலே குறிப்பிடுகின்றான், அல்லாஹ் அர்ஷின் மீது ஆனான். அதே போன்று வ அலல் முல்க் இஹ்தவா என்றால் அவனது ஆட்சி அனைத்தையும் வியாபித்ததாக இருந்து கொண்டிருக்கிறது. அவனுக்கே அந்த ஆட்சி அனைத்தையும் வியாபித்ததாக அவனது ஆட்சி இருந்து கொண்டிருக்கிறது. என் அருமையான சகோதரர்களே, இங்கே கொண்டு வரக்கூடிய குர்ஆன் வசனங்கள் சூரத்துல் முல்குடைய முதலாவது வசனத்தை கொண்டு வருகிறார். தபாரக்கல்லதி பியதிஹில் முல்க் வஹுவ அலா குல்லி ஷைஇன் கதீர். அதாவது எவனிடம் ஆட்சி இருக்கிறதோ, எவனது கரத்தில் ஆட்சி இருக்கிறதோ அவன் பாக்கியமிக்கவன், அவன் யாவற்றின் மீதும் பேராற்றல் மிக்கவனாக இருக்கிறான் என்று அல்லாஹ் குறிப்பிடுகின்றான். அதே போன்று வசுபஹானல்லதி பியதிஹி மலகூத்து குல்லி ஷைஇன் வ இலைஹி துர்ஜஊன். எவனது கரத்தில் ஆட்சி இருக்கிறதோ அவன் தூய்மையானவன், அவன் பரிசுத்தமானவன், அனைத்தும் அவன் பாலே மீட்கப்படும் என்று அல்லாஹு தஆலா குறிப்பிடுகின்றான். இது சூரத்து யாசினுடைய 83வது வசனம். எனவே ஆட்சிகள் அனைத்தும் அல்லாஹ்வுக்குரியவைகள், அவனது கரத்திலே ஆட்சி இருக்கிறது. என் அருமையான சகோதரர்களே, அவன் விரும்பியவாறு அவன் நாடியவாறு அவன் ஆட்சியை நடத்துகின்றான். அதே போன்று இங்கு கொண்டு வரக்கூடிய வசனம் ஆல் இம்ரானுடைய 26வது வசனம், குலில்லாஹும்ம மாலிகல் முல்க் துஅத்தில் முல்க மன் தஷா வ தன்சிஉல் முல்க மிம்மன் தஷா வ துஇஸ்ஸு மன் தஷா வ துதில்லு மன் தஷா. என் அருமையான சகோதரர்களே, ஆட்சியாளர்களுக்கெல்லாம் ஆட்சியாளர் நபியை சொல்லுங்கள், அவன் விரும்பியவர்களுக்கு நாடியவர்களுக்கு ஆட்சியை கொடுக்கின்றான், அவன் நாடியவர்களிடமிருந்து ஆட்சியை பிடுங்குகின்றான், அவன் நாடியவர்களை கண்ணியப்படுத்துகிறான், அவன் நாடியவர்களை இழிவாக்குகிறான் என்று இந்த வசனம் குறிப்பிடுகின்றது. எனவே நறுமையான சகோதரர்களே, இந்த உலகத்திலே யாரெல்லாம் ஆட்சி செய்து கொண்டிருக்கிறார்களோ அவர்களுக்கு அந்த ஆட்சியை வழங்கியவன் அல்லாஹ். அந்த ஆட்சியை வழங்கியவன் அல்லாஹ். அவன் நாடிய விரும்பிய நேரத்தில் அந்த ஆட்சியை அவன் பிடுங்கி விடுவான். அவர்களுடைய மரணத்தின் மூலமாக இருக்கலாம், அல்லது வேறு யாரும் அந்த ஆட்சியிலே அடர்ந்தேறுவதன் மூலமாக அந்த ஆட்சி பிடுங்கப்படலாம். எனவே இவ்வாறாக அல்லாஹுடைய படைத்த ரப்புடைய ஆட்சியை பொறுத்தவரையில் அது நிறைவுறாத ஆட்சியாக, முடிவுறாத ஆட்சியாக அந்த ஆட்சி இருந்து கொண்டிருக்கிறது. அடுத்து இமாம் அவர்கள் குறிப்பிடுகிறார்கள், வலஹுல் அஸ்மாஉல் ஹுஸ்னா வஸ்ஸிஃபாத்துல் உலா.
அல்லாஹ்வுக்கு அழகிய திருநாமங்கள் உண்டு. வலஹுல் அஸ்மா உல் ஹுஸ்னா. இதனுடைய விளக்கத்தில் நீங்கள் பார்க்கலாம், சூரத்து தாஹாவுடைய 8வது வசனத்தை குறிப்பிடுகின்றார்கள். அல்லாஹு லா இலாஹ இல்லாஹு லஹுல் அஸ்மா உல் ஹுஸ்னா. வணக்கத்துக்குரியவன் அல்லாஹுவை தவிர வேறு யாரும் இல்லை, அவனுக்கு அழகிய திருநாமங்கள் உண்டு. இதல்லாத இன்னும் பல வசனங்கள் இருக்கின்றன. எனவே அல்லாஹுடைய அனைத்து திருநாமங்களும் அழகிய திருநாமங்கள். அந்த திருநாமங்கள் அவனது பரிபூர்ணத்துவத்தை அறிவித்துக் கொண்டிருக்கின்றன. அழகான உயர்ந்த பொருளை அது உள்ளடக்கி இருக்கிறது. எனவே அவனது ஒவ்வொரு திருநாமமும் அவனது மகத்தான பண்புகளை அறிவிக்கக்கூடியவைகளாக இருந்து கொண்டிருக்கின்றன. எனவே அது வெறுமனே பெயர்கள் அல்ல, அவைகள் வெறுமனே பெயர்கள் அல்ல. அந்த பெயர்கள் மகத்தான பண்புகளை உள்ளடக்கியதாக அந்த பெயர்கள் இருந்து கொண்டிருக்கின்றன. அர் ரஹ்மான் என்ற பெயர், அந்த பெயர் அர் ரஹ்மா என்ற பண்பை உள்ளடக்கி இருக்கிறது. அந்த அன்பு கருணை என்ற அந்த பண்பை உள்ளடக்கி இருக்கிறது. இவ்வாறுதான் அவனது ஒவ்வொரு திருநாமங்களும் பண்புகளை உள்ளடக்கியதாக இருந்து கொண்டிருக்கிறது. அதே போன்று என் அருமையான சகோதரர்களே, உயர்ந்த அந்த திருநாமங்கள் உள்ளடக்கி இருக்கக்கூடிய அந்த பண்புகளோடு நாம் ஈமான் கொள்ள வேண்டும். அதே போன்று தஆலா அதே போன்று லம் யஸல் பிஜமீஇ சிஃபாத்திஹி வ அஸ்மாஇஹி தஆலா அன் தகூன சிஃபாத்துஹு மஹ்லூகா வ அஸ்மாஉஹு முஹ்தஸா. இந்த பெயர்கள் பண்புகள் எல்லாம் அல்லாஹ்வுக்கு தொடர்ந்து இருந்து கொண்டே இருக்கின்றன, நீங்காமல் இவைகள் இருக்கின்றன என்பதை நாம் நம்பிக்கை கொள்வதோடு, அதாவது படைப்பினங்களுக்கு இருக்கக்கூடிய அந்த பண்புகளை விட்டெல்லாம் அவன் உயர்வானவனாக இருக்கிறான். அதே போன்று புது திருநாமங்களை விட்டு, அவனது திருநாமங்கள் என்பவைகள் ஆரம்பத்திலிருந்தே அவனுக்கு இருக்கின்றன, அதிலிருந்தும் அவைகள் புதிதாக வந்துவிட்டன என்பதிலிருந்தெல்லாம் அவன் உயர்ந்தவனாக, அவன் தூய்மையானவனாக இருக்கிறான் என்பதை இங்கு குறிப்பிடுகின்றார்கள். எனவே நறுமையான சகோதரர்களே, அல்லாஹுடைய திருநாமங்களை பொறுத்த வரையில், அதே போன்று அவனது பண்புகளை பொறுத்தவரையில் அவைகள் உயர்வானவைகள். அவைகள் படைப்பினங்களுக்கு இருக்கக்கூடிய அந்த பண்புகளோடு அவைகளை ஒப்பாக்கிவிடக்கூடாது. அல்லாஹ்வுடைய அவனது தகுதிக்கும் அவனது கண்ணியத்துக்கும் அந்தஸ்துக்கும் ஏற்ப அவனுக்கு அந்த திருநாமங்கள் உண்டென்று நாம் ஒவ்வொருவரும் நம்பிக்கை கொள்ள வேண்டும். இதுதான் அஹ்லு சுன்னா வல் ஜமாஅவுடைய நம்பிக்கையாக இருந்து கொண்டிருக்கிறது. எனவே நறுமையான சகோதரர்களே, எப்படி அந்த ரப்புல் ஆலமீன் அவன் ஆரம்பமானவனாக இருக்கிறானோ, அவனுக்கு முதன்மையானவனாக இருக்கிறானோ, அதுபோன்றுதான் அவனது பெயர்கள் பண்புகள் எல்லாம் அவனோடு இருக்கக்கூடியவைகள். அவைகள் முடிவுறாதவைகள். அவனுக்கு எப்படி ஒரு முடிவில்லையோ அதே போன்று அவைகள் முடிவுறாதவைகள் என்று நாம் அறிந்து கொள்ள வேண்டும், நம்பிக்கை கொள்ள வேண்டும். எனவே நறுமையான சகோதரர்களே, அந்த அடிப்படையிலே இந்த அஸ்மா வசிஃபாத்துடைய விடயத்தில் வழிகட்டு போன அமைப்புகள், பிரிவுகள் இருக்கின்றன. அந்த வழிகேடுகளிலிருந்து நம்மை நாம் காத்துக்கொள்ள வேண்டும். அல்லாஹ்வுடைய அந்த உயர்ந்த பெயர்கள், பண்புகள் விஷயத்தில் எவ்வாறு அஹ்லுஸ் சுன்னா வல் ஜமாவுடைய நம்பிக்கை என்றால் அவைகளில் எதையும் மாற்றாமல், அவைகளில் எதையும் திரிவுபடுத்தாமல், அவைகளில் எதையும் மறுக்காமல், அவைகளுக்கு உதாரணம் உவமை கற்பிக்காமல் குர்ஆனிலும் சுன்னாவிலும் எப்படி அவைகள் வந்தனவோ அதே போன்று நம்பிக்கை கொள்ள வேண்டும். இதுதான் அஹ்லுஸ் சுன்னா வல் ஜமாவுடைய நம்பிக்கையாக இருந்து கொண்டிருக்கிறது இந்த அஸ்மா வசிஃபாத்துடைய விடயத்தில். எனவே நறுமையான சகோதரர்களே, நாம் அல் குர்ஆனிலே இடம்பெறுகின்ற அந்த வசனம் லைஸ கமிஸ்லிஹி ஷைஉன் வஹுவ ஸமீஉல் பஸீர், இந்த வசனம்தான் இந்த தலைப்பிலே மிக முக்கியமாக நாம் ஒவ்வொருவரும் அறிந்து வைத்திருக்க வேண்டிய வசனமாக இருந்து கொண்டிருக்கிறது. அவனுக்கு ஒப்பாக எந்த ஒன்றும் இல்லை. அவன் யாவற்றையும் செவியேற்கக்கூடியவனாக பார்க்கக்கூடியவனாக இருக்கிறான். எனவே நறுமையான சகோதரர்களே, அப்ப இதில் அஸ்மா வ சிஃபாத்துடைய விஷயத்தில் வழிகட்டு போன, அதாவது இந்த ஜஹமியாக்கள், அதே போன்று அஷாயிராக்கள், முஃதஸிலாக்கள், இந்த வழியில் நாம் என்ன செய்துவிடக்கூடாது, பயணித்து விடக்கூடாது. அஹ்லு சுன்னா வல் ஜமாவுடைய அகீதாவை நாம் சரியாக புரிந்து விளங்கி செயல்பட வேண்டும் என்பதற்குத்தான் இவற்றை இங்கு அவர்கள் குறிப்பிடுகின்றார்கள். அதே போன்று அடுத்ததாக சொல்கிறார்கள், கல்லம மூசா பிகலாமிஹி, அதாவது அவனது வார்த்தையை கொண்டு அவன் மூசாவோடு பேசினான். எனவே அல்லாஹு தஆலா அல் குர்ஆனிலும் இதை மிக தெளிவாக குறிப்பிடுகின்றான். எனவே அந்த அடிப்படையிலே இதை நீங்க சூரத்து நிசாவுடைய 164வது வசனமாக பார்க்கலாம். மூசா அலைஹி ஸலாத்தோடு அவன் தனது வார்த்தைகளை கொண்டு அவன் பேசினான். எனவே இந்த இடத்தில் நாம் புரிய வேண்டியது, அதாவது அல்லாஹுடைய அந்த பண்பில் நின்றும் உள்ளதுதான் அவன் மூசா அலைஹிஸ்ஸலாத்தோடு அவன் பேசியது. எனவே அவன் வார்த்தைகளை என்ன செய்யவில்லை, படைக்கவில்லை. அவன் வார்த்தைகளை படைத்து அவைகளை மூசா அலைஹிஸ்ஸலாத்துடைய காதிலே போடவில்லை. சில வழிகெட்டவர்கள் கூறுவது போன்று, வழிகெட்டவர்கள் நம்புவது போன்று. எனவே இந்த வசனம் மிக தெளிவாக சொல்கிறது, பேச்சென்பது அல்லாஹுடைய பண்பாக இருந்து கொண்டிருக்கிறது. எனவே நறுமையான சகோதரர்களே, எனவே அவனது பேச்சென்று சொல்லும் போது அது படைக்கப்பட்டதல்ல என்பதை நாம் மிக தெளிவாக நம்பிக்கை கொள்ள வேண்டும். அதைத்தான் இங்கு ஆணித்தரமாக குறிப்பிடுகிறார்கள். ஏனென்றால் நாம் வரலாற்றிலே பார்க்கின்றோம், சில வழிகேடர்கள் எப்படி தோன்றினார்கள் என்றால், இந்த குர்ஆன் என்பது அதாவது படைக்கப்பட்டது, அல்லாஹுடைய வார்த்தைகள் என்பவைகள் படைக்கப்பட்டவைகள் என்ற ஒரு வழிகேட்டை என்ன செய்தார்கள், தோற்றுவித்தார்கள். எனவே இந்த வழிகேட்டுக்கு எதிராக நாம் பார்க்கிறோம், அஹ்லு சுன்னா வல் ஜமாவுடைய இமாம்கள் எவ்வளவு போராடினார்கள், அதற்காக போராட்டம் செய்தார்கள் என்பதை பார்க்கின்றோம். எனவே இது அல்லாஹுடைய பண்பாக இருந்து கொண்டிருக்கிறது. அல்லாஹு தாலா அல் குர்ஆனிலே அதற்காகத்தான் இதை மிக ஆணித்தரமாக இதை கூறிக்கொண்டிருக்கிறான். அல்லதி ஹுவ சிஃபத்து ஸாத்திஹி லா ஹல்கும் மின் ஹல்கிஹி. அவனது வார்த்தை, அந்த பேச்சென்பது அவனது பண்பில் நின்றும் உள்ள ஒன்றாக இருக்கிறது, அவனில் உள்ள பண்பில் நின்றும் உள்ள ஒன்றாக இருக்கிறது, அது படைக்கப்பட்ட ஒன்று அல்ல என்பதை இங்கு ஆணித்தரமாக அவர்கள் குறிப்பிடுகின்றார்கள். எனவே நறுமையான சகோதரர்களே, நபி மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அல்லாஹ்வோடு பேசினார்கள் என்பதை இந்த குர்ஆனுடைய வசனம் சொல்கிறது. எனவே இந்த இடத்தில் நாம் மூசா அலைஹிஸ்ஸலாத்துடைய சிறப்பை அறிந்து கொள்கிறோம். மூசா அலைஹிஸ்ஸலாத்துடைய சிறப்பு என்ன? மூசா அலைஹிஸ்ஸலாத்தோடு அல்லாஹ் பேசியது. எனவே அங்கு அல்லாஹ் அந்த வார்த்தைகளை படைத்து போட்டான் என்றால் மூசா அலைஹிஸ்ஸலாத்துக்கு அங்கு என்ன சிறப்பு இருக்கிறது என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். அதே போன்று நீங்கள் பார்க்கலாம், அல்லாஹு தஆலா சொல்கின்ற போது ஃபலம்மா தஜல்லா ரப்புஹு லில் ஜபல் என்று வரக்கூடிய அந்த வசனம், அதை இங்கு கொண்டு வரக்கூடிய இடம் வதஜல்லா லில் ஜபலி ஃபஸார தக்கம் மின் ஜலாலி. அப்ப நபி மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அல்லாஹுவை பார்க்க வேண்டும் என்று அல்லாஹ்விடத்திலே கேட்டுக்கொண்ட போது அல்லாஹ் சொல்கிறான், அதாவது இந்த மலை ஃபலம்மா தஜல்லா ரப்புஹுல் ஜபல், அவனது ஜோதி என்பது அந்த மலையிலே வெளிப்பட்ட போது அது சுக்குநூறாகியது. அந்த மலை அப்படியே இருந்தால் நீங்கள் என்னை பார்ப்பீர்கள் என்று அல்லாஹ் சொன்னான் என்பதை பார்க்கின்றோம். ஆனால் அது சுக்கு நூறாகியது. மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் மூர்ச்சையாகி திடுக்குட்டு விழுந்தார்கள் என்பதை பார்க்கின்றோம். என் அருமையான சகோதரர்களே, அவர்கள் எழும்பியவுடன் அல்லாஹ் பார்த்து நீ தூய்மையானவன், உன்னிடத்திலே நான் தௌபா செய்து மீண்டு விட்டேன் என்று கூறினார்கள் என்பதை பார்க்கின்றோம். எனவே அருமையான சகோதரர்களே, அல்லாஹ்வோடு மூசா அலைஹிஸ்ஸலாம் உரையாடிய போது அல்லாஹுவை பார்க்க வேண்டும் என்ற அந்த ஆசை அவர்களுக்குள் ஏற்பட்டது என்பதை இங்கு குறிப்பிடுவதை பார்க்கின்றோம். பண்பிற்குரிய இதெல்லாம் அல்லாஹ்வோடு அவர்கள் செய்த அந்த உரையாடல் பேச்சு என்பதற்கு இவைகளை எல்லாம் இங்கு அவர்கள் குறிப்பிடுகின்றார்கள். அதே போன்று அடுத்ததாக அவர்கள் சொல்லக்கூடிய விடயம் வ அன்னல் குர்ஆன கலாமுல்லாஹ், வ அன்னல் குர்ஆன கலாமுல்லாஹ், நிச்சயமாக குர்ஆன் என்பது அல்லாஹ்வுடைய வார்த்தைகளாகும், அல்லாஹ்வுடைய வார்த்தைகளாகும். அல்லாஹ் அருளியவைகள் எப்படி அது அவனிடமிருந்து வந்ததோ அதே போன்று அது அவன் பாலே திரும்பிச் செல்லும் என்பதை இங்கு அவர்கள் ஷரஹிலே குறிப்பிடுகின்றார்கள். எனவே நறுமையான சகோதரர்களே, இந்த அல்லாஹுடைய கலாம் குர்ஆன், இது அல்லாஹுடைய வார்த்தைகள், இது படைக்கப்பட்டவைகள் அல்ல. ஏனென்றால் அவனால் படைக்கப்பட்டவைகள் லைஸ பிமஹ்லூகின் ஃபயபீத், அதாவது அவனது படைப்புகளை பொறுத்தவரையில அவைகளுக்கு முடிவு இருக்கிறது, அவைகளுக்கு அழிவு இருக்கிறது என்பதை இங்கு நாம் புரிந்து கொள்ள வேண்டும். இது அல்லாஹுடைய கலாம், அல்லாஹுடைய பண்பில் நின்றும் உள்ளதுதான் இந்த குர்ஆன். எனவே நறுமையான சகோதரர்களே, அதை அந்த ரப்புல் ஆலமீன் அருளினான்.
அது மறுபடியும் அவன் பாலை மீண்டு செல்லும் என்பதை நாம் இங்கு மிக தெளிவாக புரிந்து கொள்ள வேண்டும். எனவே இவைகளெல்லாம் அடிப்படையான நம்பிக்கைகளாக ஏன் இங்கு சொல்லப்படுகின்றன என்று சொன்னால், அதாவது இதில் பல வழிகேடர்கள் தோன்றினார்கள், வழிகட்ட பிரிவுகள் தோன்றினார்கள். அவ்வாறு வழிகட்டுவிடக் கூடாது என்பதற்குத்தான் இவைகள் இங்கு மிக தெளிவாக கூறப்பட்டு கொண்டிருக்கின்றன. எனவே நறுமையான சகோதரர்களே, அந்த அடிப்படையிலே நாம் இந்த நம்பிக்கை சார்ந்த விடயங்களை மிக தெளிவாக நாம் புரிந்து செயல்பட வேண்டும் என்று கூறி நான் இன்றைய வகுப்பை நிறைவு செய்து கொள்கிறேன். வஆஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். வஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.